வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு வகையான பழங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது அத்தி. அத்தியில் நிறைய வகைகள் இருக்குது. எங்ககிட்ட இருக்கிறது வந்து சிலோன் அத்தின்னு சொன்னாங்க. நாங்கள் வாங்கிட்டு வரும்போது இதுக்கான பேர் இதான் சொன்னாங்க. இதை நாங்கள் வச்சு ஒரு 1.5 வருஷம் கிட்ட ஆகுது. இது இந்த இடத்துல களிமண்ன்றதுனால என்னமோ தெரில, கொஞ்சம் பொறுமையாக தான் வளருது. இந்த பழங்கள் இப்போ நல்லா பழுத்துருக்கு. அத்தி பிஞ்சுகள் பார்க்க அப்படி தான் இருக்கும். காய் கொஞ்சம் பெருசாகி உள்ளவே மகரந்த சேர்க்கை முடிஞ்சிட்டு பழம் பழுக்க ஆரம்பிச்சிடும். அத்தியில் ஒவ்வொரு வகையும் ஒரு ஒரு விதமாக காய் வைக்கும். இந்த வகை வந்து ஒரு ஒரு இலைக்கு மேலேயும் ஒரு ஒரு பழம் வரும். உதாரணமாக சொல்லணும்னா யானைக்காது அத்தி வந்து அதனோட தரைப்பகுதியில் தான் முதல்ல காய் வைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வருஷம் ஆக ஆக மேலே போக ஆரம்பிக்கும். அடுத்து காய் வச்சுக்கிட்டே. இதே நாட்டு அத்தின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மரம் நல்லா பெருசாகிட்டு ஒரு 3-4 வருஷத்துக்கு அந்த வயசு வந்ததுக்கப்புறம் அது காய் வைக்க ஆரம்பிக்கும். அதை வந்து மரத்துங்களில் மேலேயே காய் வைக்கும். இப்போ அந்த பழம் பறித்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது உள்ளே பிரித்து பார்க்கலாம். இது நாட்டத்தி மாதிரி இல்லாமல் நாட்டத்தியை பொறுத்த வரைக்கும் உள்ளே கொஞ்சம் இடம் இருக்கும். உள்ளே அந்த பூச்சிகள் வந்து போகிறதுக்கு மகரந்த சேர்க்கை பண்ணுறதுக்கான இடம் இருக்கும். ஆனால் இதில் அப்படி எதுவும் இல்லை, நல்லா ஃபுல்லாக மூடிட்டுருக்கு. பொதுவாக இந்த வகையான அத்திகள் தான் அதிகமாக மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. ஏன்னா இது பார்க்கவும் நல்லா இருக்குது. ரெண்டாவது இதனோட இனிப்பு சுவை மற்ற பழங்களோட கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனாலே கூட செல்ஃப் லைஃப் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் மார்க்கெட்டுங்களில் பாக்ஸுங்களை இதை விற்கிறத பார்க்கலாம். ஜூஸ் கடைங்களில் இதை நம்மளுக்கு ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க அதிகமாக. ஓகே, இது இப்போ நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் புளிப்பு கலந்த இனிப்பாக தான் இருக்குது. ரொம்ப இனிப்பாகவும் இல்லை, ஆனால் நல்லா இருக்குது டேஸ்ட்டு. அவ்வளோதான். மற்ற பழங்களை பறித்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். அத்திப்பழம் பறிச்சாச்சு. தோட்டத்தில் ஏலக்கி வாழைக்குலை பழுத்துருக்கு, அதையும் வெட்டி எடுத்துன்னு போகிறோம் வீட்டுக்கு.
ரெண்டாவதாக பார்க்க போகிற பழம் நாவல். நாவலில் எங்கள் தோட்டத்தில் ரெண்டு வகை இருக்குது. இது வெள்ளை நாவல். இந்த சீசனுக்கு இப்போ பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது பழம் பழுக்கணும்னு கொஞ்ச நாள் ஆகும். அடுத்து பார்க்க போகிறது ஜம்போ நாவல். அது அங்கே இருக்க காட்டுருவாங்க. இந்த மரத்துக்கு வந்து வயசு ஒரு 3 வருஷம் கிட்ட இருக்கும். 3-3 வருஷம் இருக்கும் இந்த மரத்துக்கு. முதல்ல வெள்ளை நாவல் பார்த்துட்டோம். ரெண்டாவது பார்க்க போகிறது ஜம்போ நாவல். இதுக்கும் 3.5 வருஷம் தான் வயசு இருக்கும். ஆனால் இது நல்லா பெருசாக வளர்ந்துச்சு. இது நம்ம மண்ணோட தட்பவெப்ப நிலையை ஏற்று நல்லா வளர்ந்துச்சு. ஆனால் அது அப்படி அது ஏற்றுக்கல, அவ்வளோ அது நல்லா வளரல. இதுதான் பழம். இது நம்ம நாட்டு நாவலோட இது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். அதனால தான் இதை ஜம்போ நாவல்னு சொல்கிறாங்க. இது பழ மார்க்கெட்டுங்கெல்லாம் அது இப்போ அதிகமாக இப்போலாம் சேலுக்கு வந்துச்சு அதிகமாக. இதோ. ஆனால் இது இன்னும் முழுசாக பழுக்கலை. இப்போ கொஞ்சம் துவர்ப்பாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. துவர்ப்பு இனிப்பும் கலந்த மாதிரி தான் இருக்குது. ஏன் இந்த டைமில் இதை நான் அறுத்துட்டேன்னா, பக்கத்தில் ரொம்ப அணில் தொல்லை அதிகமாக இருக்குது. எங்களுக்கு இந்த மரத்தில் இப்போ தான் சீசன் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இப்போதைக்கு இவ்வளோ பழம் தான் கிடச்சிருக்கு. இன்னும் பழங்கள் வைக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் தான் இன்னும் நான் நிறைய பழம் வைக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. பாய்.